கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் எசேக்கியேல் இருபத்தி ரெண்டு முப்பது. நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணேன். அல்லேலூயா. இங்கே ஆண்டவருடைய ஏக்கமெல்லாம் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது, தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்க சுவரை அடைக்கத்தக்க ஒரு மனுஷனை தேடிக்கொண்டிருக்கிறார். அது நீயாக இருக்கலாம் சகோதரனே, நீயாக இருக்கலாம் என் சகோதரியே. தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்க முடியாது கர்த்தர் நமக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. கடந்த காலங்களில் ஏற்பட்டதான கொள்ளை நோயிலிருந்து நம்மை ஜீவனோடு வைத்திருக்கிறார்னு சொன்னால் அதற்கு ஒரு நோக்கம் உண்டு. அந்த நோக்கம்தான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நின்று ஜெபிக்கும்படியாக கர்த்தர் நமக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறார். வேதத்தில் மோசே இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் அழிக்க போகிறேன்னு சொன்ன உடனே மோசே சொல்கிறாரு, ஆண்டவரே இந்த ஜனங்களை அழிக்காதீங்க, அதுக்கு பதிலாக என்ன என் பேரை ஜீவ புஸ்தகத்துலேருந்து என்ன பண்ணுங்க, கிறுக்கி போடுங்கன்னு சொல்லி திறப்பிலே நின்று ஜெபம் பண்ணார். ஆபிரகாம் சோதோம் கொமோரா பட்டணத்தை அழிக்க போகிறேன்னு சொன்ன உடனே சோதோம் கொமோரா பட்டணத்திலே தன் சுகநாயகர் லோத்து இருக்கிறான், அவன் அழிந்து போகாதபடிக்கு அங்கே ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுறான். ஐம்பது நீதிமான்கள், நாற்பது, முப்பது, இருபது, பத்துன்னு சொல்லி பாருங்க, திறப்பிலே நின்று ஜெபிக்கிறான் அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக. ஆகவே இன்றைக்கு நாமும் கூட மோசேயை போல ஆபிரகாம் போல நாம் நம்முடைய தேசத்தில் பாவத்தில் சாபத்தில் குடியில் போதை வஸ்துக்களில் விபச்சாரத்தில் பலவிதமான அசுத்தமான காரியங்களில் ஈடுபட்டிருக்கிற அந்த மக்களுக்காக திறப்பிலே நின்று ஜெபிக்கும்படி கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறார். ஆகவே நம்ம ஜெபிக்கணும். ஜெபிக்க ஜெபிக்க கர்த்தர் ஜெபத்தை கேட்டு பெரிய மாற்றத்தை இந்தியாவில் கொண்டு வருவார். இவான் ராபர்ட்ஸ் ஜெபம் பண்ணார். ஸ்காட்லாந்து தேசத்தில் ஒரு மாறுதல் ஏற்பட்டது, ஒரு எழுப்புதல் உண்டான. அதே போல் நாமும் கூட ஜெபிக்கும்போது இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் கர்த்தர் எழுப்புதலை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். திறப்பிலே நின்று ஜெபிக்க நம்ம ஒப்பு கொடுப்போமா? ஜெபிப்போம். தேசிய நல்ல தகப்பனே, நாளில் கொடுத்த நல்ல எச்சரிப்பின் வார்த்தைக்காக, சவாலான வார்த்தைக்காக நன்றி. திறப்பிலே நின்று ஜெபிக்கும்படி எங்களுக்கு ஜீவனை கொடுத்துருக்கிறீங்க. அந்த ஜீவனை உமக்கென்று பயன்படுத்த உதவிச்சு. இது வரைக்கும் ஒரு வேளை நாங்கள் திறப்பிலே நின்று ஜெபிக்காவிட்டாலும் செய்தி கேட்கிற அந்த நாள் முதற்கொண்டு நாங்கள் திறப்பிலே நின்று ஜெபிக்கிற பாரத்தோடு ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கிற அந்த அனுபவத்துக்குள் வர உதவிச்சு. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக.
ஆமேன், ஆமேன், ஆமேன்.